கொலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வாசகர்களே, இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற உஷாராணி சம்பந்தன் அவர்களுடைய மீட்சி அப்படிங்கிற சிறுகதை தான். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். மேகனா கண்முன்ன இருக்கிற கத்திய கூர்ந்து வெகு நேரமா கவனிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த பார்வையில உணர்வற்று இருந்தது. மெல்லிய கவனச்சிதறல் கூட அவளுடைய விரல்கள்ல மறுபடியும் சிவப்பு நிற கீறல்கள் போட்டுவிடும் அபாயமும் இருந்தது. மேகனா ஒரு பேரழகி, ஆனா அதை அவ உணர்ந்ததே கிடையாது. அவளை பாக்குறவங்களோட கண்கள் எப்போதும் அவளுக்கு அதை தெரியப்படுத்திக்கிட்டே இருந்தது. அவளை பொறுத்த வரைக்கும் அழகு அப்படிங்கிறது காத்துல கத்திய சுழற்றி விசிறி எரிஞ்சு பிடிக்கிற விளையாட்டுகள்லையும் தேவைப்படுற இடங்கள்ல பேதமே இல்லாம மத்தவங்களுக்கு உதவுவதிலும் தான் இருந்துச்சு. இந்த குணம் அவளுடைய தாத்தா கிட்ட இருந்து அவளுக்கு வந்தது. மேகனாவோட அம்மா அப்பா இரண்டு பேருக்குமே அரசாங்க வேலை. ரெண்டு பேருமே மதுரையில இருக்கிறாங்க. மேகனா மட்டும் சென்னை அசோக் நகர்ல அவளோட அப்பாவை பெத்த தாத்தா பாட்டி கூட படிப்பிற்காக தங்கி இருக்கிறா. தாத்தா கொடுக்கிற அதிகப்படியான சுதந்திரம், தாத்தாவோட கத்தி விளையாட்டோடைய தந்திரம், பாட்டியோட கைமணக்கும் சமையல், இது எல்லாம் சேர்ந்து விடுமுறை நாட்கள்ல கூட மதுரைக்கு போகாதபடி அவளை கட்டி போட்டிருந்துச்சு. ஜாக்லின்னு சொல்லப்படுற காத்துலயே பொருட்களை தூக்கி எறிஞ்சு குறி தவறாம பிடிச்சு விளையாடுற ஒரு கலை. இந்த கலை மேல அவளுக்கு ஒரு காதல், வெறி, பித்து, பைத்தியம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தாத்தா கோவிந்தசாமியோட பரம்பரை சொத்து இது. இளம் வயதிலேயே அரையனா நாலனா சேர்த்து வச்ச காசுல ரகசியமா யாருக்கும் தெரியாம சர்க்கஸ்ல பாத்துட்டு வந்து இந்த கலை மேல தாத்தாவுக்கு ஒரு மோகம் வந்தது. ஆனா குடும்பத்துல இருக்கிற யாரும் அதை ஊக்குவிக்காததுனால தாத்தா தன்னுடைய திறமைய ஒளிச்சே வச்சிருந்தாரு. சமீப காலத்துல பாட்டியோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு தாத்தா மொட்டை மாடியில பயிற்சி களம் ஒன்னையே அமைச்சிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். ஞாயிறு விடுமுறை விட்டா போதும், மொட்டை மாடியே அதகலப்படும். மேகனாவோட அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளும் சேர்ந்து தாத்தாவோட வித்தைய பார்க்க வருவாங்க. அந்த நேரம் வீட்டுல களவு போற பொருட்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. சமையலறையில இருந்து முட்டை, தக்காளி, ஆப்பிள், ஆரஞ்சு பழங்கள் இப்படி நிறைய போகும். சில சமயங்கள்ல அசந்தா கண்ணாடி குடுவைகள் கூட காணாம போயிரும். எல்லாமே பயிற்சிக்காக மாடிக்குத்தான் போகும். குழந்தைகளோட ரொம்ப உற்சாகமான கூச்சல்களுக்கு நடுவுல கோவிந்தசாமி தாத்தா தன்னுடைய கை திறமைகளை காட்டிக்கிட்டு இருப்பாரு. அது வரைக்கும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற தாத்தாவோட முகம் சட்டுன்னு மாறிடும். சிறு அறைகள் வைத்து தைத்த ஒரு பைய முன்பக்கமா மாட்டி இருப்பாரு. பயிற்சிக்கான பொருட்களை அந்த பையில கொண்டு வந்து நிரப்ப வேண்டியதெல்லாம் பார்வையாளர்களுடைய வேலைதான். தாத்தாவோட கவனம் உடனே ஒருமுகப்படும். பார்வை தீட்சண்யமாகும். கைவிரல்கள் இடதும் வலதும் மாறி மாறி பழங்களையோ முட்டைகளையோ காற்றுல தூக்கி எறிஞ்சு பிடிச்சு விளையாடும். எப்ப உயர்த்தி எறிந்தாரு, எப்ப பிடித்தார், இப்படி எத்தனை முறை செய்தார்னு யாராலையும் கணக்கிடவே முடியாது. அவருடைய வித்தை ஒரு விந்தையாவே இருக்கும். முடிக்கிறதுக்குள்ள வீட்டை சுத்தி ஒரு கூட்டமே சேர்ந்திருக்கும். கைத்தட்டல்களையும் விசில் சத்தங்களையும் காற்று மொட்டை மாடிக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இத கூட பிடிங்க தாத்தா அப்படின்னு சொல்லி குழந்தைங்க பறக்கும் முத்தத்தை தாத்தாக்கு அனுப்புவாங்க.
பேத்தி மேகனாவிற்கும் பக்கத்து வீட்டுல இருக்கிற வினித்துக்கும் மட்டும்தான் தனி சலுகை உண்டு. வினித்துக்கும் இந்த சலுகை சும்மா கிடைக்கல. தாத்தா, நிச்சயமா இத நான் வீட்டுல செஞ்சு பார்க்க மாட்டேன் தாத்தா அப்படின்னு தாத்தாவோட கால்ல விழுந்து கெஞ்சி அழுததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இந்த சலுகையே கிடைச்சது. பார்வையாளர்கள் கூட்டம் கலைஞ்சதுக்கு அப்புறமா வினித்துக்கும் மேகனாவுக்கும் சிறப்பான ஒரு காட்சி நடைபெறும். யாருக்குமே தெரியாம ரகசியமா சமையலறையில இருந்து கொண்டு வந்த கத்திகளை எடுத்து சுழற்ற ஆரம்பிப்பாரு தாத்தா. மற்ற குழந்தைகள் இதை பார்த்து வீட்டுல போய் பயிற்சி செஞ்சா அது ஆபத்துல முடிஞ்சிரும் அப்படிங்கறதுனால இத மத்த குழந்தைங்க முன்னாடி தாத்தா செய்ய மாட்டாரு. ஒன்று, இரண்டு, மூன்று இப்படி ஆரம்பிச்சு ஐந்து கத்திகள் வரை தாத்தா கைகள்ல சுழலும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேத்தி மேகனாவோட பிஞ்சு விரல்கள்ல எலுமிச்சங்காய், நெல்லிக்காய், தக்காளி இப்படி பாட்டிக்கு தெரியாம எடுத்த பொருட்கள் சுழண்டு விளையாடுவதை தாத்தா பார்த்தாரு. தாத்தா அதுக்கப்புறம் மேகனாவுக்கு தனி பயிற்சி கொடுக்கவே ஆரம்பிச்சாரு. மேகனா வளரவும் ஜாக்லின் சம்பந்தப்பட்ட திரைப்படங்கள், வீடியோக்களை அவளுக்கு காட்டினாரு. அதை பத்தின நிறைய புத்தகங்களை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சாரு. அந்த கலையோட வேற தேடி தாத்தாவும் பேத்தியும் பயணப்பட்டாங்க. முதல்ல மேகனாவோட அம்மா அப்பாவுக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல, கடுமையா எதிர்த்தாங்க. இருவரும் ஒரு முறை சென்னைக்கு வந்திருந்தப்போ கல்லூரியில அவளுடைய திறமைய முதல் முதலா மேடையில பார்த்தாங்க. மேகனாவோட தன்னம்பிக்கையும் தைரியமும் மூன்று கத்திகளை விரல்களை மாத்தி மாத்தி கடத்திய விதமும் காற்றில் எரிந்து சுழற்றி கவனம் துளி பிசகாம அவ பிடிச்சு விளையாடிய துல்லியமும் அரங்கம் நிறைந்த அந்த கைத்தட்டல்களும் மேகனா மேல ஒரு புது நம்பிக்கையே கொடுத்துச்சு அவளோட அப்பாவுக்கு. அன்னையிலிருந்து மேகனாவோட அப்பாவும் இதுக்காக தனி பயிற்சியாளர்களை தேடி அலைய ஆரம்பிச்சாரு. மேகனா இல்லாத கல்லூரி விழாவே இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பொது மேடைகளிலும் ஜாக்லின் திறமைய காட்ட ஆரம்பிச்சிருந்தா மேகனா. அவளோட இந்த அதீத ஈடுபாடால இடையில வினித் கிட்ட நடந்த மாறுதலை அவளுக்கு கவனிக்க நேரமே கிடைக்கல. அவனோட வயது சரியான நேரத்துல ஹார்மோன்களை வேலை செய்ய வச்சிருச்சு. மேகனாவோட அழகா பார்த்துக்கிட்டே இருக்க வச்சுது. கல்லூரிக்கு கிளம்பும் போதும் மாடியில அவ பயிற்சி செய்யும் போதும் ஜன்னல் வழியா தோட்டத்திலிருந்து சிறு வயதிலிருந்தே பார்த்துக்கிட்டு இருந்த அவளை திரும்பவும் அவனை அறியாமலேயே பார்க்க வச்சது அவனுடைய வயது. சம்மதமின்றி அவ மேல உரிமை கொண்டாட வச்சுது. அவளோட வீட்டுக்குள்ள சர்வ சுதந்திரமா நுழையவும் வச்சுது. ஒரு நாள் அவனை வழியில சந்திக்கிற வரைக்கும் அவனோட லேசான தொடுகை கரம் குழுக்கள்ல கூட எந்த வித்தியாசத்தையும் மேகனா உணரவே இல்லை. கல்லூரியில இருந்து நடந்து வந்துகிட்டு இருந்தவளை வழியில நிறுத்தினான். மேகனா, வண்டியில வா என்னோட அப்படின்னு கூப்பிட்டான் வினீத். பத்து நட நடந்தா வீடு வந்துட போகுது, நான் நடந்தே போய்க்கிடுறேன் அப்படின்னு சொன்னவளை தனியா பேசணும் வா ஏன் அப்படின்னு கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போனான். என்ன வேணும் உனக்கு? எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு மேகனா, வீட்டுல இருக்கும் போது சொல்ல முடியல, அதனாலதான் தனியா கூட்டு வந்தேன். வீட்லயும் பெருசா பிரச்சனை இருக்காதுன்னு எனக்கு தோணுது. வினித் இப்படி சொல்லவும் மேகனாவுக்கு சிரிப்பு பொத்துக்கிட்டு வந்தது. ஏய், நீ லூசா, திடீர்னு இப்படி எல்லாம் உளறிக்கிட்டு இருக்க? மேகனா, நான் சீரியஸா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். விளையாடுற வயசு எனக்கு இல்ல, வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டேன். நீ புரியாத மாதிரி நடிக்காத. அவன் உண்மையிலேயே பேசுறான் அப்படிங்கறத மேகனா புரிஞ்சதும் வித்தியாசமா அவனை பார்க்க ஆரம்பிச்சான். எனக்கு உன் மேல அப்படி எந்த ஒரு எண்ணமும் இல்ல. எனக்கு இப்போதைக்கு ஒரு ஜாக்லர் ஆகணுங்கிறது தான் கனவு. நிறைய மேடை நிகழ்ச்சிகள் பண்ணணும். இதுல ஏதாவது வித்தியாசமா நான் ஒன்ன செய்யணும். முக்கியமா ஸ்பெஷல் குழந்தைகளுக்காக நான் ஒரு நிகழ்ச்சி பண்ணணும். இது என்னோட தாத்தாவோட ஆசை. அதுக்காக தான் நான் தினமும் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் உனக்கே தெரியும் தானே? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீ நில்லு மேகனா, முதல்ல எனக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படின்னு வழிமறிச்சவனை தவிர்த்துட்டு அவ வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சுட்டா. பல வருஷங்களா தெரிஞ்சவன் வீட்டுல சொல்ல போனா தேவையில்லாத பிரச்சனை வந்துடும். சில நாட்கள்ல அவனே சரியாயிடுவான்னு நினைச்சு யாருக்கிட்டையுமே சொல்லாம விட்டுட்டா மேகனா. அன்னைக்கு கல்லூரி விடுமுறை. இருள் விலகாத அதிகாலையில தாத்தாவை கூட எழுப்பாம சத்தமே போடாம மாடிக்கு போனா. கூர்மையான கத்திகள் ஐந்து அவ கையில இருந்துச்சு. இதுவரைக்கும் மூன்று கத்திகளை வைத்து மட்டுமே காட்சிகள் நடத்திக்கிட்டு இருந்தவ முதல் முறையா ஐந்து கத்திகளை வச்சு பயிற்சி பண்ண ஆரம்பிச்சா. சென்னையில அவளுக்கு ஒரு மிகப்பெரிய வணிக வளாகத்துல இருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அதுக்காக தான் முதல் முறையா ஐந்து கத்திகளை வச்சு அவ பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா. மாடியில இன்னமும் மறையாத நிலவு வெளிச்சம் மெல்லமா பாஞ்சுகிட்டு இருந்தது. படி அருகே இருந்த சுவிட்ச போட்டா மேகனா. சில வினாடிகள்ல வினித்தோட அறையில விளக்கு எரிஞ்சது. சில நிமிடங்கள்லயே யாரோ மாடிக்கு ஏறி வர்ற சத்தமும் கேட்டது. திரும்பி பார்த்தா அது வினித் தான். இந்த நேரத்துல நீ ஏன் இங்க வந்த முட்டாளே? உன்னோட விஷயத்த நான் யார்கிட்டயுமே சொல்லல. தாத்தாவுக்கெல்லாம் இது தெரியாது. முதல்ல நீ இங்க இருந்து இறங்கி போ அப்படின்னு சொன்னா மேகனா. மேகனா, என்னால தூங்க முடியல, வேலைக்கு கூட சரியா போக முடியல. நான் சொன்னதை நீ ரொம்ப விளையாட்டா எடுத்துக்கிட்ட. எனக்கு உன்னை பிடிக்காம இருக்க என்ன காரணம் இருக்கும்னு புரியல. சின்ன வயசுல இருந்து ஒன்னா தானே இருக்கோம். அதுதான் உன்னை முட்டாள்னு சொன்னது தப்பே இல்ல. உன்னை பிடிக்கலன்னு நான் சொல்லவே இல்லையே. கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணம் எனக்கு இப்ப இல்லன்னு தான் சொன்னேன். என்னோட கனவு வேற வினித். ஏன் இப்படி மாறிட்ட? இறங்கி போ. அடுத்த வாரம் எனக்கு ஸ்டேஜ் ஷோ இருக்கு, நான் பயிற்சி எடுக்கணும். நீயும் நிகழ்ச்சிக்கு வா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவனோட கண்கள்ல இருக்கிற தீவிரத்தையும் அவன் கைகள் நடுங்கிக்கிட்டு இருந்ததையும் அவ கவனிக்க தவறிட்டா. மேகனா, ஆறு வருஷமா நான் உன்னை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னோட பதினஞ்சு வயசுல இருந்து உனக்கு இது புரியும்னு நினைச்சேன். இல்லைன்னு பதில் வரும்னு நான் எதிர்பார்க்கல. உனக்கு ஜாக்லின் மாதிரி எனக்கு நீ தான் கனவு. இடியட், உனக்கு சொன்னா புரியாதா? என்ன தொல்லை பண்ணாத, இதுக்கு வாய்ப்பே இல்ல. முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு அப்படி சொன்னவளோட கையில இருந்து கத்தி எப்போ அவன் கைக்கு போச்சு, எப்போ அதை அவன் பிரயோகப்படுத்தினான், எப்போ அவளோட இடது கை விரல்கள் அறுபட்டு கீழே விழுந்தது, எப் இது எல்லாம் அவ உணர்றதுக்கு முன்னாடியே அவன் படி இறங்கி ஓடி போயிட்டான். வெட்டுண்ட விரல்கள்ல இருந்து வழிஞ்சோடிய ரத்தத்தை விட அவளோட கனவு சிதஞ்சு போன அதிர்ச்சியில அவ மயங்கி விழுந்தா. விபரீத சத்தங்கள் தாத்தாவை விழிக்கவும் வச்சது. மருத்துவமனைக்கு கூட்டுட்டு போனாரு. தாறு மாறா வெட்டப்பட்டதுல நரம்புகள் அறுபட்டு விரல்களை மீண்டும் ஒட்ட வைக்கவே முடியாது அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டாரு. ஓரிரு மாதங்கள் கடந்தும் போச்சு. வினித் வீட்டுல விஷயம் தெரிஞ்சு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. மேகனா வீடு திரும்பி குணமாகி வந்தா. தாத்தா அவளை விட்டு நகரவே இல்லை. அப்பாவும் அம்மாவும் இன்னைக்கு தான் மறுபடியும் மதுரைக்கு கிளம்புறாங்க. வழி அனுப்பி வச்சுட்டு வந்த தாத்தா உள்ள வந்து பார்த்தாரு. மேகனா பார்வையை தாழ்த்தி வெட்டுப்பட்ட விரல்களையே பாத்துக்கிட்டு இருந்தா. அவளுடைய வலது கை விரல்கள் காத்துல அனிச்சையா சுழண்டுகிட்டே இருந்தது. தாத்தா அவளோட கிட்ட வந்து இடது கையில இல்லாத விரல்களை பிடிச்சு சொன்னாரு. மேகனா, நாம பயிற்சியை எப்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு காது கிட்ட குனிஞ்சு கேட்டாரு. கட்டில்ல படுத்திருந்தவளோட விழிகள் விரிஞ்சு பார்த்தது. அதுதான் ஜம்முன்னு வலது கை இருக்குல்ல, இடது கையில விரல் மட்டும் தானே போச்சு, கை இருக்கே, நீதான் வித்தியாசமா ஏதாவது செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பியே, ஒற்றை கை ஜாக்லிங் சரிதானே, செய்யலாமா அப்படின்னு கேட்டாரு. மறைத்து வைத்திருந்த கத்திய கையில எடுத்து காட்டினாரு தாத்தா. மேகனா கண்முன்னே இருக்கிற கத்திய வாங்கி கூர்ந்து வெகு நேரமா பாத்துக்கிட்டு இருந்தா. கட்டில்ல சாஞ்சு உட்கார்ந்தபடியே வலது கையால சுழற்சி எரிஞ்சு பார்த்தா. இந்த சண்டையில இருந்து ஆரம்பிச்சிடலாம் தாத்தா, புன்னகையோட சொன்னா மேகனா. நண்பர்களே, இதுவரைக்கும் நீங்க எழுத்தாளர் உஷாராணி சம்பந்தன் அவர்கள் எழுதிய மீட்சி அப்படிங்கிற சிறுகதையை கேட்டீங்க. மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.